என்ன சார் அமைதியாயிட்டீங்க?
அந்த மந்திரவாதிய எங்க பார்த்தேன்னு சொன்னீங்க?
விழுப்புரம் புது பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் ஒரு டீ கடையில் சார்.
அவன் கூட யார் யார் இருந்தாங்க?
ஒரு பதினாறு வயசு பொண்ணு அவர் கூட இருந்தது சார். என்ன சார் டென்ஷன் ஆகுறீங்க?
நான் போட்ட பிளான் எல்லாம் வேஸ்ட் ஆயிடுச்சு.
என்னாச்சு?
கண்டிப்பா தங்க புதையல் இருக்கிறது உண்மை.
சார்? தங்க புதையல் இந்த ஊர்லயே கிடையாது சார். இந்த விழுப்புரம் இல்ல இந்த விழுப்புரம் சுத்தி இருக்க கிராமத்துல ஏதோ ஒரு கோவில தான் சார் இருக்கணும்.
எப்படி சார் அவ்வளோ உறுதியாக சொல்றீங்க?
அந்த தங்க புதையல் எடுக்க தான் அந்த மந்திரவாதி விழுப்புரம் போயிருக்கான். அவன் பலி கொடுக்க தான் அந்த பொண்ணையும் கூட்டிட்டு போயிருக்கான்.
சார் அப்படிலாம் இருக்க வாய்ப்பே இல்லை சார்.
ஏன் அப்படி சொல்ற?
சார் எனக்கு என்னவோ இந்த தங்க புதையலே பொய் மாதிரி தான் சார் தெரியுது. அந்த மந்திரவாதி ஏதோ ஒண்ணு மனசுல வச்சுக்கிட்டு தான் சார் இப்படிலாம் பண்றான்.
ம், எப்படியா சொல்ற?
தங்க புதையல் இருக்குதுன்னு முதல்ல ரஞ்சித் கிட்ட சொன்னான், அப்புறம் கிருஷி கிட்ட சொன்னான். உண்மையான தங்க புதையல் இருக்குதுன்னா அவன் ஏன் சார் அடுத்தவங்க கிட்ட எல்லாம் சொல்லிட்டு இருக்கான்?
அப்போ வேற ஏதாவது உள்நோக்கம் இருக்குமோ?
இருக்கலாம் சார், கண்டிப்பா இருக்கலாம். அந்த மந்திரவாதி பொய் சொல்லிட்டு ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டு இருக்கான் சார் அவன்.
என்ன சொல்ற?
சார் இப்ப அவன் தங்க புதையல் எடுக்கிறதுக்காக விழுப்புரம் போல சார், வேற எதுக்கோ அவனு போயிருக்கான் சார்.
ஒருவேளை அவன் கூட போனது அவன் பொண்ணா கூட இருக்கலாம் இல்லையா சார்?
ம், சரி, நீங்க நாளைக்கு விழுப்புரம் போங்க.
சார்
ஏன் சார் பதட்டமாகறீங்க?
பதட்டம்லாம் இல்லை சார்.
சொல்றத கேளுங்க. நாளைக்கு விழுப்புரம் போங்க. விழுப்புரம் அதை சுத்தி உள்ள ஊருங்கள்ல அவன் எங்கேயாவது கோயில்கள்ல இருக்கானான்னு தேடுங்க. அவன் கண்டிப்பா ஏதாவது கோயில்கள்ல தான் குறி சொல்றேன்னு உட்கார்ந்துருப்பான். அவனை அப்படியே தூக்கிட்டு வாங்க. ம், நீங்க போங்க.
ஆ okay sir.
ம்,
சார் என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்க?
என்னையா?
தங்க புதையல் விஷயம் யாருக்குமே தெரிய வேண்டாம்னு சொன்னீங்க, நமக்குள்ளே இருக்கட்டும்னு வேற சொன்னீங்க. இப்ப அவர்கிட்ட போய் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆ, அதான் தங்க புதையல் நம்ம கையை விட்டு போயிடுச்சு. என்ன பண்றது?
சார் நான் ஒன்று சொல்லட்டுமா சார்?
யோ சாமி, நீ எதுவும் சொல்ல வேண்டாம். முதல்ல கிளம்பு. நீ சொன்ன வரைக்கும் போதும், போ.
அப்படி என்ன சொல்லிட்டேன்?